நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே.
எம்மா, சீக்கிரம் போய் காஃபி கொண்டுட்டு வாமா. இருடா, இந்த ஒரு சீன் மட்டும் முடியட்டும், போறேன். எம்மா, நான் வந்ததுல நீ டிவியை தானே பார்த்துட்டு இருக்க. எம்மா, கொஞ்ச நேரமாவது போய் வேற எதாவது செய்யுமா. டேய் இருடா, இது முக்கியமான சீன்டா, இது போயிடுச்சுன்னா அப்புறம் பார்க்கவே முடியாது. என்ன கேவலமா தெரியல, இந்த அம்மா வேற போகவே மாட்டேங்குது, பசிக்குது வேற எனக்கு. எம்மா, சேனலை மாத்திட்டேன். டேய் கொஞ்ச நேரம் பொறுடா, கை கால் மூஞ்சி போய் கழுவிட்டு வாப்பா. எம்மா, கை கால் மூஞ்சி கழுவ எவ்வளவு நேரம் ஆச்சு தெரியுமா? எம்மா போறே இல்லையம்மா?
என்ன சுகு, உனக்கு ஹோம்வொர்க் கொடுத்தாங்கல்ல, நீ இன்னும் முடிக்கலையா? ஏன் இப்படியே போட்டு வச்சிருக்கா சோஃபால?
ஏல, கொஞ்சம் அமைதியா இருக்கியா?
இப்ப அப்பா வருவாரு, அப்பாட்ட மாட்டிட்டு அழுவுங்க.
இல்ல, என்னன்னு சொல்ற?
மணி எத்தனை ஆச்சு தெரியுமா?
மணி எத்தனை?
கரெக்டா ஆறு மணி. இப்ப அப்பா நேரா வீட்டுக்கு வருவாரு. இப்படியே உட்காந்துட்டு இருந்தீங்க வையே, ரெண்டு பேத்துக்கும் சமத்தி இழுன்னு இழுப்பாரு.
எம்மா, அப்பா வர நேரமாச்சுன்னா கொஞ்ச நேரமா டிவி ஆஃப் பண்ணி போட்டு போமா, கொஞ்சம் காஃபி போட்டு கொண்டுட்டு வாமா. டேய், அப்பா வந்து வந்துட்டு போறாரா, பேசாம இருடா. எனக்கு என்ன, வந்தாருன்னா சமத்தி வாங்கி கட்டிக்கோ. வண்டி சத்தம் வரை கேக்கு, இரு வந்துட்டே போல இருக்கே. இவங்கிட்ட உட்காந்துட்டு இருந்தா நம்மள உருட்டு உருட்டு உருட்டிடுவாரு. இவங்கிட்ட எப்படியே எஸ்கேப் ஆயிடணும். என்ன, கொஞ்சம் காஃபி போட்டு கொண்டுட்டு வாமா பசிக்கு.
எட சுகு சுகு,
அப்பா, நீங்களா? எப்பப்பா வந்தீங்க?
நான் வந்தது இருக்கட்டும். சோப்பா மலக்க படுத்து நல்லா உறங்கிட்டு இருக்க. இவ்வளோ நாள் டிவியை பார்த்துட்டு நல்லா உறங்கிட்டு இருக்க. என்ன நல்லா சொகுசு தான் உனக்கு.
அப்பா, நான் டிவி பார்க்கலப்பா.
அப்போ யார் பார்த்தா?
அப்பா, அம்மா தான்ப்பா.
என்ன அம்மாக்கு என்ன இப்போ? காலையிலேருந்து வேலை செய்கிறா, வந்ததுலேருந்து வேலை செய்கிறா, ஒரு உதவி அவளுக்கு செய்கிறீங்களா? எல்லாம் ஹோம்ஒர்க் முடிச்சிட்டியா?
இன்னும் இல்லப்பா, இனிமே தான்ப்பா.
வந்ததையும் வராதுமே டிவி முன்னாடி உட்காந்துட்டா எப்படி ஹோம்ஒர்க்ல மண்டையில ஏறும்? உங்க சாரை பார்த்து ஒரே திட்டு திட்டு திட்டுறாரு. இன்னைக்கு அவர் மூஞ்சில என்னால முழிக்க முடியல. வந்தார் ரெஸ்டாரண்ட்டுக்கு, ரெஸ்டாரண்ட்டுக்கு பார்த்து உன்னை பத்தி பேசி பேசி நேசுறாரு. அசிங்கமா போச்சு எனக்கு.
எப்பா, நான் நல்லா தான்ப்பா படிக்கிறேன்.
கிழிச்ச படிச்சு.
எவ்வளவு லொல்லு இருந்தா எங்க அப்பா போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருப்பாரு. நாளைக்கு போய் அவரை வச்சுக்கிறேன்.
ஏடி சவந்தி, இவனை கண்டிக்க மாட்டியா? பாரு, வந்திருந்து உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கான், என்னன்னு கேட்க மாட்டியா?
ஏங்க அதை ஏன் கேக்குறீங்க? வந்திருந்து நானும் சொல்லி சொல்லி பாக்குறேன், டிவியை விட்டு அசரவே மாட்டேங்கிறான். ஏன் கேக்குறீங்க? வீட்டு வேலை என்னால செய்ய முடியல, ஒரு உதவிக்கு ஆள் இல்ல. என்ன என்னமா பேசுற? பாருங்க, காஃபி போட்டு வச்சிருக்கேனா, குடிடா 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 சொல்லிட்டே இருக்கேன். ஆனா டிவி விட்டு எந்திரிப்பெல்லாம் எங்கிறான். என்ன என்னமா மாத்தி பேசுற? ஏல, நீ முதல்ல எந்திரி, முதல்ல ஹோம்வொர்க் பண்ணு போ. டிவி ஆஃப் பண்ணு.
நீ எதுக்குடி இவனுக்கு காஃபி போட்டு கொடுக்குற? அப்படியே பட்னி போட வேண்டியதானே.
அப்பா, இங்க என்ன நடந்தது தெரியுமா?
நீ பேசாத, நீ பேசுனா நான் அடிச்சிருவேன்.
ஏங்க, நீங்க போய் உட்காருங்க போங்க, நான் உங்களுக்கு காஃபி போட்டு கொண்டுட்டு வரேன். என்ன இது உனக்கு நல்லா இருக்கா? வாய மூடு, வேலைய பாரு போய். வந்துட்டான், காஃபி போட்டு கொண்டுட்டு வா, டீயை போட்டு கொண்டுட்டு வா. படிக்கிறதுல லட்சத்துல ஒண்ணுத்தையும் காணோம். ஹோம்வொர்க் பண்ண சொன்னா ஹோம்வொர்க் பண்றதில்ல. வீட்ல எந்த நேரமும் செல்லு டிவி, செல்லு டிவி.
செவந்தி, இவனுக்கு காஃபி கொடுக்காத. மண்டமெல்லாம் ரெண்டு கொட்டு போடு. நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன்.
ஏச்சுகு சாடில என்னவா சொல்ற, என்னவா போய் பேசிட்டு இருக்க நீ? ஏல, உங்க அப்பா வந்து என்ன திட்டு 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 வரல, இப்பதானே கொஞ்சம் சந்தோஷமா பேசிட்டு இருக்காரு. அப்புறம் டிவி பார்த்து தெரிஞ்சதுன்னு வையே, அப்புறம் நீ ஏசு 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 வர, அப்புறம் என்கிட்ட பேச மாட்டாரு. அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்? ஏல, கொஞ்ச நேரம் தானே டிவி பார்த்தேன். என்ன அதுக்கு பையன் தூக்கி என் மேல போட்டு நல்லா இருக்க? அப்பாட்ட சொன்னா என்னன்னு தெரியுமா? ஏல, சொல்லாதல. நல்ல குடும்பம்டா சாமி. இந்தல நீ காஃபி கட்டில, நான் ஹார்லிக்ஸ் போட்டு கொண்டுட்டு வந்திருக்கேன். குடிச்சிட்டு ஹோம்வொர்க் எழுதுன, நான் போயிட்டு வரேன். கொண்டுட்டு போ. ஹார்லிக்ஸும் வேண்டாம், மண்ணும் வேண்டாம். அப்படியா? உண்மையா வேண்டாமா? இதை நான் குடிச்சிட்டு வா. என்ன கொடுமை, வீட்லயே இப்படின்னா வெளியில நம்மள எப்படி மதிப்பாங்க?
ஏன் மக்களே இன்னும் அண்ணா அண்ணி வரலையா?
இன்னும் வரல பாருங்க. இந்த துணியெல்லாம் மடிச்சு வைக்கணும், வீட்டை கூட்டணும். இன்னும் என்னமா செய்யறாவோ? எனக்கு ரொம்ப ரொம்ப கோவமா வருது. இந்த அண்ணனை நினைச்சு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குமா. எவ்வளவு நேரம் ஆச்சுமா? இன்னும் வீட்டு வேலை செய்யணும்னு ஒரு அக்கறையாவே இருக்க.
ஏடி மக்களே, எங்க கிளம்பிட்ட?
என்ன ஒரு ஃபங்க்ஷன்னா நான் போயிட்டு வரேன்.
சாப்பிட்டியா?
இன்னும் இல்லம்மா, எங்கம்மா சாப்பிட முடியும்?
ஏன் மக்களே ஒன்றும் செஞ்சுட்டு போலியா அவ?
ஒண்ணுமே இல்லம்மா, கிச்சனை போய் பாருங்க, வெறும் பாத்திரம் மட்டும் கமத்தி வச்சுட்டு போயிருக்காவோ.
இன்னைக்கு அவ வாட்ட உண்டுன்னு ஆக்கிடுறான் அவளை. வீட்டு வேலை செய்யறதுல ஊரை சுத்துறதுல முன்குறியா இருக்கா. நீ போய் ஹோட்டல்ல ஏதாச்சும் வாங்கி சாப்பிடு மக்களே, சாப்பிடாம இருக்காத சரியா?
எம்மா, பாக்கெட் மணி என்கிட்ட இல்லம்மா, நீ கொடுத்தத பாக்கெட் மணி.
ஏன் மக்களே அண்ணன் தரலையா?
அண்ணன் நல்லா கொடுத்துருக்காமா?
என்ன மக்களே சொல்றா?
ஆமாம்மா, பாக்கெட் மணி கேட்டா ஒரு ரூபாய் எடுத்து தராருமா.
என்ன ஒரு ரூபா தரானா?
ஒரு வாயை வச்சு நான் எப்படிம்மா சாப்பிட முடியும்? நீயே சொல்லுமா.
ஏன் மக்களே இன்னைக்கு நீ காலேஜ் போகாத, அவங்க வரட்டும், நான் என்னன்னு பாத்துறேன்.
ஏம்மா வேண்டாமா சொன்ன கேளு, நான் போயிட்டு வரேன்.
ஏங்க என்னங்க நடக்கு? ஏங்க துணி என்ன இப்படி போட்டு வச்சிருக்காவோ?
இருட்டி நான் கேட்குறேன். எம்மா துணி ஏம்மா இப்படி போட்டு வச்சிருக்கா நடு வீட்டில்? வாப்பா மகராசா, ஒரு சுத்திட்டு வந்துட்டியா? எம்மா நான் ஒரு சுத்து நீங்க பாத்தீங்களா? அதை வேற பார்க்கணுமா? எம்மா இவன்ட்ட நீங்க என்ன சொன்னீங்க? என்ன நான் ஒரு கதை கேட்க வந்தா நீ வேற கதை கேட்குறா?
எம்மா நீங்க போய் பேசாதீங்க, முதல்ல மாத்தாதீங்க, கதையை மாத்தாதீங்க. என்ன இவன்ட்ட சொன்னீங்க? நான் உண்மையை தான் சொன்னேன், நான் என்ன பொய்யா சொன்னேன்? இவளுக்கு ஒரு வேலை செய்ய தெரியுதா? இப்போ கூட பாரு, வீட்டை விட்டு வெளியே போனா வீட்டில் ஒரு சோத்தை செஞ்சு வச்சுட்டு போவோம், ஒரு வீட்டு வேலை செஞ்சு வச்சுட்டு போவோம்னு கொஞ்சமாவது கூறு கேட்டு அறிவு இருக்கா? இப்படியே கூறு கேட்டு அலைஞ்சா எப்படி? எம்மா அதுக்கு நீங்க இருக்கீங்களாம்மா, நீங்க செய்ய வேண்டியதானே. நான் எதுக்கு செய்யணும்?
அத்தை சாரிங்க அத்தை, நான் தெரியாம செஞ்சுட்டேன். அதுக்கு நீங்க யுவன்ட்ட எதுக்குங்க அத்தை சொன்னீங்க? நம்ம வீட்டு மானங்கத்தை போகுது.
அடேங்கப்பா, வீட்டு மானத்தை பத்தி பேச வந்துட்டா. அப்படி யோசிக்கிறவ வீட்டு வேலை செஞ்சு வச்சுட்டு போகணும்.
அப்படி சொல்லுங்க.
ஏன்னா நீ எதுக்கு பேசுறா?
ஏன் நான் பேசினா என்ன தப்பு?
உனக்கு பேசுறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது, நான் மட்டும் கேட்டுட்டு இருக்கேன் சரியா? வாய் ரொம்ப நீண்டுட்டு இருக்கு உனக்கு, அடக்கி வச்சுக்கோ சொல்லிட்டேன்.
ஏம்மா பாரும்மா, அண்ணன் எப்படி போட்டு திட்டிட்டு இருக்காருன்னு.
டேய் புள்ளைய திட்டுனா எனக்கு கெட்ட கோவம் வந்துடும் சொல்லிட்டேன். இப்படியே உட்கார வச்சு உட்கார வச்சு உட்கார வச்சு சோத்த போடு. நாளைக்கு மாமியார் வீட்டுக்கு போற இப்படி உட்காந்தா அவ்வளோதான், மண்ணில் மிளகா அரைச்சு வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவாங்க. நீ இவ்வளோ சொல்ற, அவளை எப்படி வளர்த்திட்டு இருக்க? அதான் அப்புறம் பார்த்துக்கலாம், அதான் அப்புறம் கதை சரியா?
அத்தை இனிமேல் யுவன்ட்டு எங்க அப்பா மண்டியோ நீங்க என்னை பத்தி எதுவும் சொல்ல வேண்டாங்க அத்தை. எனக்கு தெரிஞ்ச வேலையை நான் செஞ்சு கொடுக்குறேன் சரிங்களா?
நீ ஒரு வேலையும் செஞ்சு கொடுக்க வேண்டாம், அவங்க செஞ்சா செடி செடி போட்டோம். பேசாம இந்த வீட்டை விட்டு போயிடலாம்.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
வீட்டை விட்டு போய் தான் பாரு, அப்புறம் வச்சுக்கிறோம். நீங்கள் அன்னைக்கே சொல்கிறேன் இன்னைக்கு சொல்கிறேன், எல்லாரும் ஷேர் பண்ணி ஒரு வேலையும் செய்யுங்க சொல்லிட்டேன். சும்மா சண்டை கட்டிட்டு இருந்தா நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
ஜெனி நீங்க சாப்பிட்டீங்களா? சேமி ஏதாச்சும் கலரி கொடுக்கவா?
ஒண்ணும் வேண்டாம்.
ஏண்டா சொல்லணும்னு கேட்கணும்னு நினச்சேன், அவட்ட நான் ஒரு ரூபா கொடுக்குறியாம? எந்த அர்த்தத்துக்கு நீ ஒரு ரூபா கொடுக்குறா? ஒரு ரூபா கொடுத்ததுனால என்ன இப்போ தப்பு? அதே பெரிய காசு தானே. என்ன ஒரு ரூபா கொடுத்தது பெரிய காசா? ஆயிரம் ரூபாய் நோட்டு கொடுத்தேன், இதை ஒன்றை வச்சு செலவு பண்ணிக்கோ, நீ வேண்ட கேட்காதான்னு சொன்னேன். அதுக்கு என்ன இப்போ அவ என்ன சொன்னா? ஆயிரம் ரூபாய் நோட்டு எப்படி பத்தும் அவளுக்கு? ஒரு மூவாயிரம் ரூபாய் தான் கொடுக்கணும்ல அவளுக்கு. நீ இருந்தா கொடுமா, என்கிட்ட அவ்வளோ காசு இல்லாம. அபி நீ வரையா என்ன? இங்கே இருக்கியா?
நீங்க போங்கங்க, நான் துணியை மடிச்சு வச்சுட்டு வரேன்.
ஒரு மண்ணும் கழட்ட வேண்டாம், வா போவோம். வர வர இந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியல.
எதுக்கு நிஷா எங்க கூட்டிட்டு வந்திருக்கா?
சும்மா தாண்டி வந்த வீட்டுல போர் அடிக்கல, சரி உன்னை கூட்டிட்டு வரலான்ட்டு வந்தேன். உனக்கு பிடிச்சிருக்காங்க இடம்?
ஆமா ஆமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போலாமா?
அம்மா தேடுவாங்கடி, சீக்கிரமா வீட்டுக்கு போவோம்.
அம்மாட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன்.
அப்படியா?
ஆமாடி தேஜா.
கோச்சிங் கிளாஸ் சென்டர் போய் பார்த்துட்டுட்டியா?
இன்னும் இல்லடி தேஜா, நாளைக்கு தான் போறேன்.
நாளை தான் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுதா?
ஆமாடி தேஜா.
நல்லா படி என்ன, நல்லா கவர்மெண்ட் வேலை வாங்கிட்டு நல்லா சம்பாத்தியம். அப்புறம் நான் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பீல?
உனக்கு இல்லாமையா? உனக்கு தான் ஃபர்ஸ்ட் எல்லாமே வாங்கி கொடுப்பேன்.
வாயில தான் சொல்லுவேன். அப்புறம் சம்பளம் வாங்கிட்டுன்னா அப்புறம் நினச்சி கூட பார்ப்பியே நம்மளைய.
ஏன் மட்டும் அப்படி சொல்ற? சரி இருடி தேஜா, நான் அந்த பக்கம் கொஞ்சம் காற்று வாங்கிட்டு வரேன்.
சரி போ, இங்கே ஒரு ஃப்ரெண்டு வந்திருக்கா, அவளை பார்த்துட்டு வரேன்.
சீக்கிரம் வந்துருட்டி.
ஆ வந்துடுறேன், நீங்கள் தானே இருப்ப?
நான் இங்கே தான் இருப்பேன், நான் எங்கேயும் போக மாட்டேன். சரியா? சீக்கிரம் வா.
ஒரு பத்து நிமிஷம் தான், போயிட்டு வந்துடுறேன்.
ஏன் இவரை இன்னும் ஆளவே காணோம்? இவர் டெய்லி இங்கே தானே வருவாரு. அவர் நான் பார்க்க முடியுமா முடியாதா?
அவர் பேரை என்னமோ சொல்லி கூப்பிட்டாரு. அவர் பேர் வேற என்னன்னு தெரியலையே. சரி, ஒருவேளை அவர் இங்க வந்தாருன்னா நம்ம இங்க வந்திருக்கிறோம் அப்படின்னு அவருக்கு எப்படி காட்டுறது? ஓகே, ஒரு அடையாளத்தை போட்டுட்டு போவோம். இந்த ரோஸை இங்க போட்டுட்டு போவோம். அவர் எடுப்பாரு கண்டிப்பா. இது நான் தான் போட்டேன்னு அவருக்கு தெரியும். நான் போறதுக்குள்ளே அவர் வந்துடணும்.
நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே.
டைம் வேற ஆயிடுச்சு. இவ வேற போனவள ஆளை வேற காணோம். இவரும் வரா மாதிரி தெரியல. சரி, நம்ம ஐடியா பண்ண மாதிரி இந்த பூவை இங்கே வச்சுட்டு போவோம். பூவை வச்சாச்சு. அவர் எப்படியாச்சும் வந்து இந்த பூவை எடுக்கணும். ஏடி தேஜா, ஏன் அப்படி இவ்வளோ நேரம்?
என் ஃப்ரெண்டு விட மாட்டேன்னு சொல்லிட்டா. அவட்ட எப்படி சமாளிச்சு பானிபூரி வாங்கி சாப்பிட்டு வாரேன்.
அப்படியா, பானிபூரி விற்கிறாங்களா?
ஆமாட்டி, பானிபூரி சாப்பிட்டு போவோமா?
சரிடி தேஜா.
சரி வாட்டி, இப்போ ரொம்ப டைம் ஆயிடுச்சு, அம்மா தேடிட்டு கிடப்பாங்க.
சரிடி, வா போவோம்.